அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு குரு பெயர்ச்சி பலன்கள்ல நம்ம பார்க்க போற ராசி ரிஷப ராசிக்காரர்களை பத்தி பார்க்க போறோம். உங்களுக்கு தெரியும், குரு பெயர்ச்சி வரக்கூடிய ஒன்னு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி அன்று மேஷ ராசியில் இருக்கக்கூடிய குரு ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார் அப்படிங்கறது தெரியும். இந்த ரிஷப ராசியில இருக்கக்கூடிய கார்த்திகை நட்சத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், புரியுதுங்களா? அதன் பிறகு ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்த நான்கு நட்சத்திர பாதங்களும் ரிஷப ராசியில தான் வரும். அதன் பிறகு மிருகசிரீஷ நட்சத்திரம் ஒன்று இரண்டு பாதங்கள் இந்த ரிஷப ராசியில வரும். இந்த ரிஷப ராசிக்கு வந்திருக்க இந்த குரு பெயர்ச்சி இந்த ரிஷப ராசிக்காரர்களுக்கு என்ன விதமான மாற்றங்கள்லாம் கொடுக்க பொழுது, என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நம்மளுக்கு பலன்களை கொடுக்க போறாருன்னு ரொம்ப முக்கியமான பதிவு. இதை கண்டிப்பா பாருங்க. மிக முக்கியமா ரிஷப ராசிக்கு ஏன் அப்படின்னா, எப்பொழுதுமே ஜோதிடத்தின் அடிப்படையில குரு தான் நின்ற வீட்டுக்கு நன்மை செய்யாத ஒரு கிரகம், அதை நல்லா புரிஞ்சுக்கணும். சரி, அப்படி இருக்கும் பொழுது குரு இன்னைக்கு பெயர்ச்சியாகி இருக்கக்கூடிய இந்த வீடு வந்து பார்த்தோம் அப்படின்னா ரிஷப வீடு. இந்த ரிஷப வீடு அப்படிங்கிறதே வந்து பாத்தீங்கன்னா சுக்கிர பகவானுடைய வீடு, அதாவது களத்திரகாரகனுடைய வீடு. ஏற்கனவே குருவுக்கும் சுக்கிரனுக்கும் ஆகாது அப்படிங்கிறது ஜோதிடத்துல ஒரு அடிப்படை தத்துவம் உண்டு. அப்படி இருக்கக்கூடிய நிலையில குரு வந்து ரிஷபத்தோட வீட்டுல ரிஷப ராசிக்குள்ள வந்திருக்கும் பொழுது என்ன மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுவார் அப்படின்னா, களத்திரகாரகன் வீட்டுக்குள்ள குரு புகுந்தாலே குடும்பத்துல கண்டிப்பா குழப்பம் ஏற்படும் அப்படிங்கிறது அர்த்தம். அப்படி என்னங்க குடும்பத்துல குழப்பம் ஏற்படும் அப்படின்னு கேட்டா, கணவன் வந்து மனைவிக்கு தெரியாம ஏதேனும் பண பரிவர்த்தனைகள், கடன், கிரெடிட் கார்டு இது மாதிரி விஷயங்கள் வீட்டுக்கு தெரியாம பண்ணியிருந்தா அந்த விஷயங்கள் இப்போ வெளியில தெரிஞ்சிடும். அப்படி பண்ணும் பொழுது கண்டிப்பா பிரச்சனை ஏற்படும். அதே மாதிரி மனைவி வந்து கணவனுக்கு தெரியாம ஏதேனும் கடன், லோன் இது மாதிரியான மகளிர் குழு இது மாதிரியான விஷயங்கள்ல பணத்துக்காக ஏதேனும் கையெழுத்து போட்டு பிரச்சனை இருந்தா அது தெரிய வரும்போது கண்டிப்பா பிரச்சனை ஏற்படும். இதுதான் முதல்ல ஏற்படும். அடுத்தபடியா வேற என்னெல்லாம் இந்த குருனால ரிஷபத்துக்கு ஏற்படும் பார்த்தா, குழந்தைகளோட நலன்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்துல கணவனுடைய ஆலோசனையை மனைவி கேட்க மாட்டார், மனைவியினுடைய ஆலோசனை கணவன் கேட்க மாட்டார். இது மாதிரியான மாறுபட்ட கருத்துக்களை கொண்ட நேரம் தான் இந்த குரு பெயர்ச்சி ரிஷபத்துக்கு. சரிங்க, அப்ப இந்த ரிஷப ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி ஒண்ணுமே நல்லதே பண்ணாதா, ஏதாவது நல்லதாவது பண்ணுமானா நல்லதும் பண்ணுவார். என்னெல்லாம் நல்லது பண்ணுவார் அப்படின்னா, நம்மளுக்கு முன்கூட்டியே ஆலோசனைன்னு சொல்லக்கூடிய இப்ப குரு பெயர்ச்சி ஆயிடுச்சுன்னா இந்த மாதிரி விஷயங்கள் ஏற்கனவே நடக்காம இருந்தா கவனமா இருந்துக்கணுங்கிறதுக்கு தான் இதை வந்து நம்ம சொல்றோம். இப்ப இந்த குரு பெயர்ச்சி ரிஷபத்துக்கு மேலும் என்ன தொந்தரவு கொடுக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, யாருடைய ஜாதகத்துல ரிஷபராசிக்காரங்க ஒரே வீட்டுக்குள்ள ரெண்டு ரிஷபராசிக்காரர்கள் இருந்தா கண்டிப்பா அந்த குடும்பத்துல பாத்தீங்கன்னா தகப்பனார் தாயார் அப்படிங்கிறவங்க கண்டிப்பா பாதிக்கப்படுவாங்க. விரய செலவுகள் அதிகமாக கொடுப்பார், மருத்துவ செலவுகள் அதிகமாக கொடுப்பார். யாருக்காவது எலும்பு தேய்மானம், அஹ் சர்க்கரை நோய், இது மாதிரியான விஷயங்களை மிக அதிகமாக எடுத்து கொடுக்கக்கூடிய இந்த ரிஷபத்துல குரு இருக்கக்கூடிய காலகட்டங்கள் இது எல்லாத்தையும் கண்டிப்பா நடக்கும். பெண் குழந்தைகள் மிக கவனமாக உங்க கூட பழகக்கூடிய நண்பர்கள் நல்லவர்களா கெட்டவர்களா பார்த்து பழகணும் ரிஷபராசியை சேர்ந்த பெண் குழந்தைகள். ஏன் அப்படின்னா ரிஷபத்துல குரு இருக்கும் பொழுது பெண்களுக்கு அவப்பெயர்கள் கண்டிப்பாக எடுத்து கொடுக்கக்கூடிய நேரம் தான் இந்த குரு பெயர்ச்சி. இந்த குரு பெயர்ச்சி காலங்கள்ல பெண்கள் மிக கவனமா இருக்கிறது ரொம்ப நல்லது. ரிஷபராசிக்காரர்கள் இருக்கக்கூடிய பகுதி, வீட்டினுடைய பகுதியில அண்டை அயலாளர்கள் மூலியமாக கண்டிப்பாக சண்டை சச்சரவுகள், வீண் வாதம், வாக்குவாதங்கள் ஏற்படும். கோர்ட்டு கேஸ் வழக்குகள் நடந்து கொண்டிருக்கிறவங்க இந்த காலகட்டங்கள்ல கொஞ்சம் சுமூகமா போறதுதான் நல்லது. ஏன்னா ரொம்ப ஆர்குமெண்ட் பண்ண விரயத்துக்கு ஏற்ற பலன் கண்டிப்பா கிடைக்காது. நம்ம நிறைய விஷயங்கள் இப்ப இந்த ரிஷபத்து குரு பெயர்ச்சி பலன் சொல்லும்போது நெகட்டிவா சொல்றேன்னு நினைக்காதீங்க. ஏன்னா ரிஷபத்துல குரு இருக்கக்கூடிய காலகட்டங்கள் நிறைய விரயங்களை கொடுத்துட்டே இருப்பார் ரிஷப ராசிக்காரர்களுக்கு. ஆகையினால் அதுல கவனமா இருக்கணுங்கிறதுக்கு தான் இந்த பலன்களை கொடுக்குறோம். மேலும் திருமணத்திற்காக காத்து கொண்டு இருக்கக்கூடியவர்கள் உங்களுடைய வயதிற்கேற்ற இந்த வருடமே திருமணம் செய்து கொள்ளணும்னா குலதெய்வத்தை முறையாக வழிபாடு செய்து அதன் பிறகு திருமணத்தை தாராளமா செய்துக்கலாம். திருமணத்தை தள்ளி போட வேண்டிய அவசியம் இல்லை. திட்டமிடுதல் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்துல மட்டும் என்னென்ன விஷயங்கள் கல்யாணத்துக்கு பண்றோமோ அந்த திட்டமிடுதல்ல கொஞ்சம் கவனமா இருங்க, அது ரொம்ப முக்கியமானது. இந்த ரிஷபராசிக்காரர்கள் கண்டிப்பாக வணங்க வேண்டிய தெய்வம் தஞ்சாவூர் அருகில் இருக்கக்கூடிய புன்னைநல்லூர் மாரியம்மனை கண்டிப்பாக இந்த ரிஷபராசிக்காரர்கள் கண்டிப்பாக வழிபாடு செய்ய வேண்டும். மாரியம்மனுடைய அருள்னால இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த குரு முடிந்த அளவுக்கு யோகங்களை கொடுக்கக்கூடிய தன்மை உண்டு. ஒவ்வொரு வியாழக்கிழமையும் நவகிரகத்துல இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்வதை தலையாய கடமையா செய்யுங்க. வியாழக்கிழமைகள் அசைவ உணவை தவிர்த்துக் கொள்ளுங்க. மகான்கள் சித்தர்கள் வழிபாடு ஒவ்வொரு வியாழக்கிழமையும் ரிஷபராசிக்காரர்கள் செய்து இந்த குரு பெயர்ச்சியில் ஏற்படக்கூடிய நன்மைகளை மேலும் அதிகப்படுத்திக் கொண்டு வாழ்வில் வளமாக வாழ வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.